பெருமையும் வகைகளும். முனிவர்களே, சிவ சரிதைகளே உங்களுக்கு விருப்பம் உண்டாக்குகின்றன. சிவனாரை பணிந்து அவரது திவ்ய சரிதங்களை கேட்பவர்களே பரிசுத்தர்கள். அவர்களால் அவர்களது வம்சம் முழுவதும் புனிதமாகும். எவனுடைய வாக்கில் சிவநாமங்களும் நெற்றியில் விபூதியும் கழுத்தில் உத்ராக்கமும் ஆகிய இம்மூன்றும் விளங்குமோ அவனை பார்த்தால் திருவேணியில் ஸ்நானம் செய்த பலன் கிடைக்கும். அவனை மதிக்காமல் அவமதிப்போர் அப்போதே பெரும் பாவம் அடைவார்கள். விபூதி அணியாத நெற்றியும் உத்ராட்சமணி அணியாத கழுத்தும் சிவநாமங்களை சொல்லாத வாயும் உடையவனை கண்டால் சண்டாளனை கண்டாற்போல் விலகி கொள்ள வேண்டும். சிவநாமமே கங்கை, விபூதியே யமுனை, உத்ராட்சமே சர்வ பாபங்களையும் போக்கும் சரஸ்வதி.